OH cinema நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
M G R அப்படின்னாலே அவரை பிடிக்காத ஆட்கள் யாருமே இருக்க முடியாதுன்னு தெரியும். அதுலேயும் வந்து கங்கை அமரன், இளையராஜாவின் இளைய த தம்பி கங்கை அமரன் எம்ஜிஆருடைய மிகப்பெரிய ரசிகர், எம்ஜிஆருடைய அபிமானி, ஒரு பற்றாளர் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பாடகர், இசையமைப்பாளர், பாடலாசிரியர், இப்படி பன்முக ஆளுமை இருந்தாலும் கூட மேடைகளில் தொகுத்து வழங்குறதுல கூட அவர் நிறைய இது பண்ணியிருப்பார். ஏன்னா எம்ஜிஆர் வந்து அந்த சினிமாவில் இருக்கின்ற காலகட்டத்தில் வந்து எம்ஜிஆரோடு அறிமுகமாகலை. எம்ஜிஆர் வந்து ஒரு முதல்வர் ஆன பிறகு தான் அவர் வந்து எம்ஜிஆருக்கு அறிமுகமாகிறார். அது அதற்கு காரணம் வந்து கங்கை அமரனுடைய மாமனார். அவர் வந்து பேரறிஞர் அண்ணாவுடைய நண்பர். பேரறிஞர் அண்ணா வந்து சென்னைக்கு எப்போ வந்தாலும் லிங்கம் அவருடைய வீட்டில் தான் தங்குவார், அங்கே தான் சாப்பிடுவார், அங்கே தான் தங்குவார். அப்படி அவர் லிங்கம் வீட்டில் தங்கியிருக்கும் போது தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், கலைஞர் கருணாநிதி, நெடுஞ்செழியன் இவர்கள் எல்லாமே வந்து அண்ணாவை அங்கே சந்திப்பாங்க. அந்த வகையில் வந்து அவருடைய மாமனார் வந்து திமுக கட்சியைச் சேர்ந்தவர், திமுக அபிமானி. அதே போல் பாவு சண்முகம் அப்படின்னா அன்றைக்கி இதில் திமுகவிலிருந்து எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த பிறகு எம்ஜிஆர் கட்சியில் வந்து அண்ணா திமுகவில் வந்து ஒரு உணவு திட்ட உணவு அமைச்சராக இருந்தவர். அவர் வந்து கங்கை அமரனுடைய சின்ன சின்ன மாமனார் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அந்த உறவு முறை மௌன கீதம் அது இசையமைச்சு நல்ல படம் ஓடிட்டுருக்கு. அது வந்து ஒரு நாள் வந்து எம்ஜிஆர் பார்த்து பாராட்டினார். அன்னியிலேருந்து அவர் எப்போ பார்த்தாலும் வாரத்தில் ஒரு நாள் எம்ஜிஆரை போய் சந்திக்கிறது, அவர் கூட பேசுகிறது, அவர் கூட பழகிறது, அவர் அவருடைய அவர் கூடயே சுற்றி இவரை வந்து கொஞ்சம் கலகலப்பாக நல்லா பேசக்கூடியவருங்கிறனால எம்ஜிஆரும் அவர் பக்கத்துலேயே வச்சுட்டு பேசக்கூடியவர். அடிக்கடி அவருடைய காரை பயணிக்கிறது, காரில் வர்றது, இப்படியே இருந்திருக்காரு. அது மட்டுமல்ல, எம்ஜிஆர் கையால் தான் இவர் வந்து அந்த கலைமாமணி விருது வாங்கினார். எம்ஜிஆர் கையால் தான். அன்றைக்கி வந்து சத்துணவு திட்டங்கள் மற்றும் சில திட்டங்களுக்காக ஒவ்வொரு ஊரில் போயிட்டு சில ஃபங்க்ஷன் பண்ணும்போது கங்கை அமரன் தான் அதில் வந்து அந்த இசை நிகழ்ச்சி நடத்தியிருக்கார். கங்கை அமரன் இசையும் நிகழ்ச்சி நடத்தியதற்காக சன்மானம்லாம் கொடு பணமெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதுக்கு தனியே. ஆனாலும் கூட அவர் எம் எம்ஜிஆருடைய எல்லா நிகழ்ச்சிகளையும் கலந்து கொள்ள வேண்டும் என்று கலந்துக்குவார். ஒவ்வொரு வாரமும் போய் சந்திப்பாராம். அந்த வகையில் வந்து இவருக்கு வந்து எம்ஜிஆரை வச்சு ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இவருக்கு. ஆனால் எம்ஜிஆர் வச்சு டைரக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இவர் வந்து முதல்வராக இருக்கிறனால சட்ட சிக்கல்கள் உண்டு. அவர் முதல்வர் இருக்கிற முதல்வராக இருப்பதின் காரணமாக அவர் வந்து சினிமாவில் நடிக்க முடியாது, சட்ட சிக்கல்கள் இருக்குது. அதை மீறி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு முறை அந்த அடிக்கடி அவர் எம்ஜிஆரை சந்திக்கும் போது இவர் காரில் போயிட்டு இருக்கும்போது, தலைவரே நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லணும், தலைவரே உங்களுக்கு கதை சொல்லணும், சரி கேட்குறேன் கேட்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே எழுந்திருக்கார்.
ஒரு நாள் எதேச்சையாக வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது முதல்வர் வந்து இவருக்கு ஃபோ ஆள் அனுப்பியிருக்கார். டிரைவர் போயிட்டு சின்னவர் உங்களை வர சொன்னாங்க, முதல்வர் முதல்வர் வர சொன்னாங்கன்னு சொன்ன உடனே இவர் போனார். பாப்பா என்னமோ கதை சொல்கிறேன் கதை சொல்கிறேன்னு சொன்னீங்க, என்ன கதை சொன்னோம் வா அப்படின்னு கேட்டிருக்காரு. அது அவர் சொன்ன கதை, ஒரு பெணி ஒரு பெரிய பணக்காரர், அவர் காங்கிரஸ் கட்சி பிரமுகர். அவரோட பொண்ணுக்கு தினமும் அவளை காலேஜுக்கு கார்லேயே கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ஏழை இளைஞன் வந்து விட்டுட்டு வந்தான், கார் டிரைவர். அந்த கார் டிரைவருக்கும் அந்த பொ அந்த ப பணக்காரருடைய பொண்ணுக்கும் ரெண்டு பேருக்கும் லவ் ஏற்பட்டுருச்சு. ரெண்டு பேருக்கும் லவ் ஏற்பட்டது. பணக்காரருக்கு ஒரு அந்தஸ்து, அதை தாண்டி ஒரு அரசியல் காரணம் வேறு. இந்த காரணங்களுக்காக என்ன பண்ணார்னா, அரசியல்வாதி தன்னுடைய தன்னுடைய அந்த காதலை அடக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பொண்ணோட அப்பா அந்த பையனை ஜெயிலில் தூ தூக்கி போட சொல்லிட்டுறாரு. ஜெயிலில் தூக்கி போட்டுறாங்க. இந்த பிரச்சனையை வந்து அந்த அந்த பெண்ணின் மூலமாக அந்த கல்லூரிக்கு போக, அந்த கல்லூரியில் இருக்கிற மாணவர்கள் எல்லாம் பெருசாக போராட்டம் பண்ணுறாங்க. அந்த அந்த பையனை ரிலீஸ் பண்ணுங்க, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைங்கன்னு இது பண்ணுறாங்க. இந்த போராட்டம் நடக்கும்போது அதோட இன் இன்ட்ரோல் விட்டுரும். சரி, அப்புறம் என்னுடைய கதாபாத்திரம் என்னான்னு கேட்குறார். அதாவது உங்களுடைய கதாபாத்திரம் வந்து நீங்கள் முதலமைச்சராகவே வர்றீங்க. ஒரு முதலமைச்சராக வந்து அந்த பையனை வந்து அந்த பையனை என் பொண்ணை சேர்த்து வைக்கிறீங்க. எப்படி என்ன அப்படின்னா, அந்த ஜெய இதுக்கு வந்து அந்த அரசியல்வாதியை சந்தித்து அவர் எம்ஜிஆர் பேசுகிறார், நீங்கள் முதலமைச்சர் பேசுகிறார், நான் இந்த பையனை தத்தெடுத்துக்கிறேன், நீங்கள் உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாரு முதலமைச்சர். சரின்னு அந்த கட்சி பிரமுகர், அந்த பெரிய பணக்காரர் சம்மதிக்கிறார். சம்மதித்த பிறகு அந்த பொண்ணை வந்து அந்த பொண்ணையும் அந்த ப பையனையும் ரெண்டு பேரையும் ஒரு கல்யாணம் பண்ணி வச்சு ஆசீர்வாதம் பண்ணுறார். இதுக்கு இடையே வந்து தான் கதை. அதை ஒரு நல்ல காரியத்தை செய்கிறார் முதல்வராக வந்து ஒரு நல்ல காரியத்தை செய்கிறார். ரெண்டு பேரும் பிரிஞ்சு போன ஒரு பையனை சிறையிலேருந்து மீட்டு அதை ஒரு நல்ல பையனாக இருக்கிறனால ரெண்டு பேரையும் ஒன்றா சே சேர்த்து வை கல்யாணம் பண்ணி வச்சு சேர்த்து வைக்கிறார். இதில் வந்து எம்ஜிஆர் படம்னாலே ஒரு ஆக்ஷன் பிளாக் இருக்கணும் இல்லையா? ஐயோ முதல்வருக்கெல்லாம் எப்படி ஆக்ஷன் பிளாக் இல்லை, முதல்வரும் ஒரு ஆக்ஷன் பிளாக் பண்ணணும் அப்படின்னு அப்படி ஒரு ஐடியா பண்ணி இவர் ஒரு ஆக்ஷன் பிளாக் ஒரு சீனெல்லாம் வச்சுருந்துருக்காரு. இதெல்லாம் சொல்லும்போது எல்லாமே ஒரு ஃபுல்லாக எம்ஜிஆர் கேட்டார். ஓகேப்பா கதை நல்லா இருக்குது, உனக்கு எத்தனை நாள் டேட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த படம் எடுக்க ஒரு பதினஞ்சு நாள் தலைவரை நீங்கள் எனக்கு கால் ஷீட் கொடுத்தீங்கன்னா நான் இந்த படத்தை எடுத்துருவேன். ஏன்னா அவங்க நீங்கள் முதல்வராக தான் வர்றீங்க, ஒரு படம் முழுக்க வந்தால் தான் உங்களுக்கு சட்ட சிக்கல் வரும். ஒரு முதல்வராக வந்து நீங்கள் நடிச்சுட்டு போயிடுறீங்க, அதனால் உங்களுக்கு வந்து சட்ட சிக்கல் வர வாய்ப்பு இல்லை. ஒரு பதினஞ்சு நாள் நீங்கள் கொடுத்தா போகிறோம் அப்படின்றாரு. சரி ஓகேப்பா பதினஞ்சு நாள் தர்றேன், போய் உங்களுடைய வேலையை ஆரம்பின்னு சொல்லிடுறாரு. சரி, இவருக்கு பயங்கர சந்தோஷம். நம்ம சொன்ன கதை உடனே ஓகே ஆகிடுச்சு. எம்ஜிஆர்கிட்ட வந்து கதை சொல்லி ஓகே வாங்குறதுங்கிற லேசப்பட்ட கதை கிடையாது, விஷயம் கிடையாது. அது புரட்சி தலைவர்கிட்ட.
அவருக்காக மெனக்கெட்டு கதைகளை சீன்களை உருவாக்குற ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் அவ்வளோ மெனக்கெடுவாங்க அந்த அவருக்காக கதை பண்ணும்போது. அதே மாதிரி இவர் வந்து சொன்ன சொன்ன ஒரு கதை உடனே அவர் ஓகே பண்ணிட்டார். ஒரு பெரிய சீனில் சின்ன சீன் தான், ஒரு நல்ல சீனில் வந்து அவருக்கு வர்றாரு, நல்ல காட்சியில் வர்றாரு அப்படின்னு அவரும் ஓகே சொல்லிட்டாரு. சரி, அப்புறம் வந்து நடிக்கிறேன்னு கால் ஷீட் எத்தனை நாள் கேட்டு வேணும்னு சொல்லிட்டாரு. அக்கா நம்ம கதையை ஏற்றுக்கிட்டாரு, நம்ம டைரக்ஷன் பண்ணுறதை ஏற்றுக்கிற ஏற்றுக்க போகிறாரு. இப்போ நாம் டைரக்ஷன் பண்ணி சரித்திரத்தில் நம்ம இடம் பெறோம். முதல்வராக இருக்கின்ற எம்ஜிஆர் அவர்களை நடிக்க வைத்து ஒரு படம் டைரக்ஷன் பண்ணி நம்ம வந்து ஒரு பெரிய வரலாற்றில் நம்ம பேரை பதிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஒரு சந்தோஷம் கங்கை அமரனுக்கு. சரி அப்படின்னு அங்கே பேசிட்டு வெளியே வர்றாரு. வந்த பிறகு கா ராசாராம், பா சண்முகம் இவங்கெல்லாம் கூப்பிட்டு, சார் என்னய்யா என்ன கதை சொல்ல தலைவர்கிட்ட, எப்போ பார்த்தாலும் நீ ஒரு கதை சொல்லியிருக்கேன், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்றாங்க, அது இல்லாமல் அந்த கதையில் நான் நடிக்க போ நடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு இருக்கார் தலைவர், என்ன படம் கதை சொன்னேன் அப்படின்னு இவர் சொன்ன கேட்டப்போ சரி நான் அவங்ககிட்டே அந்த கதையை சொல்லியிருக்காரு. கதை நல்லா தான் இருக்குது. சரி ஐயா, அவர் வந்து பதினஞ்சு நாள் போய் நடிக்க வரணும் அப்படின்னு சொன்னால் பதினஞ்சு நாள் வரைக்கும் யாரையும் ஆட்சி பார்த்துக்கிறது? ஆட்சியில் அவர் முதல்வராக இருக்கார், அவருக்கான பல வேலைகள் இருக்குது, எத்தனையோ இது இருக்குது, சட்ட சிக்கல் இடையில கொஞ்சம் வரும், பதினஞ்சு நாள் ஒரே நாள் ஒரே ஒரு ஷூட்டிங்கில் போய் இருந்துட முடியுமா? பல வேலைகள் இருக்கியா, முதலமைச்சரியா அவர், ஏய்யா அப்படி தொந்தரவு பண்ணுறேன்னு இவங்கெல்லாம் சொன்ன பிறகு சரி நீ இவர் என்ன பண்ணிட்டாருன்னா தன்னுடைய ஆசையை இது நிராசையை இது பண்ணிவிட்டு சரி தலைவரால் அது முடியாது, சரி விட்டுருவோம் அப்படின்னு அதோடு அதோடு இவர் சும்மா இருந்துட்டார் கங்கை அமரன். தன்னுடைய ஆசை நிறைவேறாவிட்டாலும் கூட எம்ஜிஆருக்கு முதல் முதலாக சொல்லப்பட்ட கதையை அவர் ஏற்றுக்கிட்டார், நல்லா இருக்குன்னு சொல்லிட்டார். அவர்கிட்ட கதையை அவர் க கதையை ஏற்றுக்க வைக்கிறதும் அவர்கிட்ட பாராட்டு கதை நல்லா இருக்குன்னு சொல்கிறதும் ஒரு பெரிய வெற்றி தான், அது ஒரு பாராட்டு தான். அதே போல் எத்தனை நாள் கால் ஷீட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த என்னுடைய டைரக்ஷனில் நடிக்கவும் அவர் ஒத்துக்கிட்டார். இதுவே ஒரு பெரிய வெற்றி தான். சரி இந்த படத்துக்கு ஒரு நல்ல பாடல்களை வச்சு நல்லா மியூசிக் பண்ணி நல்லா அசத்தலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் முடியலை. ஆனாலும் கூட அவர் கூட அவருடைய அன்பை பெற்றிருக்கோம், அவர் கூட இருக்கோம், அதுவே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம்தான். அவரை டைரக்ஷன் பண்ணாவிட்டாலும் கூட அடிக்கடி அவரை சந்திக்கிறோம். அடிக்கடி நான் நான் இசையமைத்த நான் எழுதின பாடல்களை அவர்கிட்ட சீடியோ வீடியோவை கொண்டு போய் தரேன். அண்ணன் இளையராஜா இசையமைத்த படங்களுடைய பாடல்களை கொண்டு போய் தர்றேன். இதெல்லாமே அவர் கேட்டு கேட்டு நீ எழுதின பாடலாம் நல்லா இருக்குது அப்படின்லாம் கே சொல்கிறாரு. அதுவே ஒரு பெரிய சந்தோஷம்தான். புரட்சித் தலைவருடைய அன்பை நான் பெற்றிருக்கிறேன் என்பதே எனக்கு மிகப்பெரிய வெற்றி தான், சந்தோஷம்தான் என்று கங்கை அமரன் சொல்லியிருக்கின்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஓஎச் சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.